தற்போது அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தென்காசி கடையநல்லூர் அருகே குளத்தில் பைப் லைன் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்காசி கடையநல்லூர் அருகே குளத்தில் பைப் லைன் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நேரடி காட்சியினை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜேசிபி வாகனத்தின் கண்ணாடியை கல்லால் தாக்கி கிராம மக்கள் உடைத்தனர். அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தென்காசி கடையநல்லூர் பகுதியில் குளத்தில் பைப் லைன் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் முருகானந்த் நம்மோடு இணைகிறார். முருகானந்த், இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் ஸ்ரீதர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள கல்லம்புலி கிராமத்தில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான குளத்தில் இருந்து பைப் லைன் அமைத்து வேறொரு குளத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கல்லம்புலி குளத்தில் இன்று பொதுப்பணித்துறை சார்பில் பைப் லைன் அமைப்பதற்காக பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் இதனை அறிந்த கிராம மக்கள் 500க்கும் மேற்பட்ட திரண்டு வந்த நிலையில் அங்கிருந்த ஜேசிபி இயந்திரத்தை கற்களால் தாக்கி கண்ணாடிகளை உடைத்த நிலையில் ஓட்டுநரையும் தாக்கினர். இதனை அடுத்து உடனடியாக ஜேசிபி வாகனத்தை காவல்துறை உதவியுடன் அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தென்காசி மாவட்ட கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் ஜூலியட் சீசர் தலைமையில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் இந்த பகுதியில் தொடர்ந்து பரபரப்பு காணப்பட்டு வருகிறது. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆம்புலன்ஸ், தீயணைப்புத்துறை வாகனங்களுக்கும் இந்த பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது பொதுமக்கள் ஒன்றிணைந்து பஸ் மறியலில் ஈடுபட வருகின்றனர், சாலையில் திரண்டு வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. ஸ்ரீதர்,
தகவலுக்கு நன்றி முருகானந்தம்.